The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். இது எலெக்ஷன் டாக்ஸ் 2024. இந்த நிகழ்ச்சியில் நம்ம திமுகவோட உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலை தான் நம்ம பார்க்க போகிறோம். திமுக கூட்டணியில் ஏற்கனவே கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள்லாம் ஒதுக்கீடு செஞ்சிட்டாங்க. திமுக மட்டும் 21 தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறாங்க. இந்நிலையில் திமுகவோட அந்த 21 தொகுதிகளில் எந்த வேட்பாளர் நிறுத்தப்படலாம் அப்படிங்கிற விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் செந்தில்.
வணக்கம். வணக்கம் ராசு.
நம்ம ஃபர்ஸ்ட்டாக சென்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆமா.
வட சென்னையை பொறுத்தவரையும் திமுக சார்பில் யார் நிறுத்தப்படலாம்?
ஆமா. வடசென்னை சென்னைய பொறுத்தவரைக்குமே வந்து வேட்பாளர்கள் தேர்வு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்பவே எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு தேர்வு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வடசென்னைய பொறுத்தவரைக்கும் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற சிட்டிங் எம்பியான கலாநிதி வீராசாமி தான். இந்த முறையும் அவர் தான் போட்டியிடுறது அப்படின்றது தான் ஒரு 100% கூட உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவலா இருக்கு.
அதுக்கு அடுத்ததான் மத்திய சென்னையை பொறுத்தவரையும்
ஆமா. மத்திய சென்னையில ஏற்கனவே நம்ம பார்த்த மாரி தயாநிதி மாறன் அவர் தான் வந்து சிட்டிங் எம்பியா இருக்காரு. நீங்க வேட்பாளர் நேர்காணல்ல கூட அவரும் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவங்க 2 பேர் தான் வந்து கலந்துகிட்ட விஷயங்கள வந்து பார்க்கிறோம். அவருமே தயாநிதி மாறனோட போட்டியிடுறது அப்படின்றதுமே உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
கன்ஃபார்மாக அவர் தான்.
ஆமா.
அப்போ தென் சென்னையை பொறுத்தவரையும்
தென் சென்னை வந்து நம்ம ஏற்கனவே வந்து கமலஹாசன் வந்து அவர் போட்டியிட போறாரு அப்படி இப்படின்னு பல்வேறு தகவல்கள் வந்து வந்தது. ஆனா கமலஹாசனுக்கு ராஜ்யசபா சீட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில தென் சென்னையுமே தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு தான் அப்படின்றது ரொம்பவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
அப்போ சென்னையில் இருக்கிற 3 தொகுதிகள்லையும் எந்த வேட்பாளர்லையும் மாற்றமே இல்லையா?
ஆமா. ஆமா. மாற்றம் இல்ல, குழப்பம் இல்ல, இவரா அவரா அப்படின்னு நம்ம எதுவுமே யோசிக்கவும் தேவையில்லாத ஒரு சூழல் தான் இருக்கு.
சிட்டிங் எம்பியா இருக்கிறவங்களே போட்டியிடுறாங்க.
ஆமா, ஆமா.
சரி, அப்போ சென்னையை பார்த்தாச்சு. இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வருவோம். ஸ்ரீபெரும்புத்தூருக்குள்ள யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆமா. ஸ்ரீபெரும்புதூரும் மாற்றம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சிட்டிங் எம்பி, திமுகவோட நாடாளுமன்ற குழு தலைவர், திமுகவோட பொருளாளர் டிஆர் பாலு அவருக்கு தான் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி போறதுக்கான வாய்ப்பு.
அப்படியே அந்த பக்கம் போனால் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரமும் கடந்த முறை போட்டியிட்ட எம்பி செல்வம் அவருக்கு தான் வந்து இந்த முறையும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். காஞ்சிபுரத்தை பார்த்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி திருவள்ளூருக்கு பதிலாக காஞ்சிபுரம் தொகுதி மாறுது காங்கிரஸ்க்கு, அது போன்ற தகவல்கள்லாம் வந்தது. விசிகா கொடுத்த அந்த 7 தொகுதி லிஸ்ட்லேயுமே கூட காஞ்சிபுரம் இருந்தது. சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் அப்படின்னு 4 தனி தொகுதிகள் இருந்தது. அப்படி ஆரம்பத்தில் கொஞ்சம் காஞ்சிபுரத்தை ஒட்டி சில அப்படி இப்படி தகவல்கள் போச்சு. அதுக்கப்புறம் திமுக தான் காங்கிரஸ்க்கு தொகுதிகள் ஒதுக்கியாச்சு, விசிகாக்கு ஒதுக்கியாச்சு, திமுக தான் போட்டிடுறாங்க. செல்வம் அவர் தான் வந்து வேட்பாளர் வருவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் வந்து இருக்கு.
நீங்கள்
ஆனா இப்ப நம்ம மற்ற 4 பேர் சொன்ன அளவுக்கு ரொம்பவே உறுதி அப்படின்னு நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. ஆனா ரொம்பவே அதிகபட்ச வாய்ப்பு, ஒரு 90% வாய்ப்பு அப்படின்றது செல்வம் அவர் வேட்பாளர் வருவதற்கு தான் இருக்கு.
சரி, அப்போ நீங்கள் இதுவரையும் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதே கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளிலுமே சிட்டிங் எம்பியை தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ஆமா. ஒரு சில தொகுதிகளில் தான் கொஞ்சம் வந்து அந்த மாற்றம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஏன்னா தொகுதிகளும் 3 தொகுதிகள் பிளஸ் கடந்த முறை பெரம்பலூர் இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் போட்டியிட்ட தொகுதியும் 4 தொகுதிகள் தான் திமுக வேட்பாளர்கள் அந்த மாற்றம் யார் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. மற்றபடி ஏறக்குறைய வந்து கடந்த முறை போட்டியிட்டவர்கள் தான் வருவாங்க.
ஓகே. வேலூர் தொகுதியை பொறுத்தவரையும் யாருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
ஆமா, வேலூர் தொகுதியுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து IUML வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ராமநாதபுரம் இல்லைன்னா வேலூராவது கொடுங்க அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி ஒருவேளை வேலூர் போகுமோ அப்படின்ற விஷயங்கள் பார்க்கப்பட்டது. ஆனால் வேலூர் திமுக தான் போட்டிடுறாங்க அப்படின்றது உறுதியாக இருக்கும் பட்சத்தில் அதுலேயுமே வேட்பாளர் மாற்றம் இருக்கும் அப்படின்லாம் வந்து ஆரம்பத்தில் பேச்சு அடிபட்டது. அரக்கோணத்திலிருந்து ஜெகத்ரட்சகன் வேலூரில் போட்டியிட போறாரு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் தற்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் கதிரானந்துக்கு தான் அந்த இடம் போறதற்கான வாய்ப்பு இல்லை, கதிரானந்துக்கு தான் அந்த சீட்டு அப்படின்றது ரொம்பவே உறுதியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே. வேலூரை பொறுத்தவரையும் இந்த IUML வந்து கேட்கறதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
இஸ்லாமியர்களோட வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது அங்கே வந்து அதிகமாக இருக்கு. இப்போதான் வந்து அவங்க வந்து ராமநாதபுரத்தில் வந்து போட்டிடுறாங்க. முன்புலாம் அவங்களுக்கான நிரந்தர தொகுதியாகவே வந்து வேலூர் தான்.
சிறுபான்மையினர் மக்கள் அதிகம்.
ஆமா ஆமா, இல்லை இந்திய யூனியன், ஆமா மக்கள் அதிகம். அதையும் தாண்டி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட அந்த தொகுதியே வேலூராக தான் இருந்தது. போன முறையுமே கதிரானந்துக்காக தான் கூட அந்த தொகுதி கூட ராமநாதபுரத்துக்கு மாற்றப்பட்டது அப்படின்னு.
ஓகே. அப்போ தொடர்ச்சியா நம்ம அரக்கோணம் அப்படி வந்தா அரக்கோணத்துல யாருக்கான வாய்ப்பு இருக்கு?
ஆமா, அரக்கோணம் இப்பதான் நம்ம வேலூர் பேசணும். ஜெகத்ரட்சகன் வந்து அங்கேருந்து இங்கே வந்து போட்டியிட போறாரு அப்படின்லாம் வந்து நம்ம சொன்னோம். ஆனா வந்து அரக்கோணத்துல வந்து மீண்டும் வந்து ஜெகத்ரட்சகன் போட்டியிடுவது தான் வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
அடுத்த விடுற தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தொகுதி வருது. இந்த தொகுதியில யாருக்கான வாய்ப்பு அதிகம்?
ஆமா, திருவண்ணாமலை தொகுதி நம்ம எடுத்துட்டோம்னாலும் கடந்த முறை சிட்டிங் எம்பி CN Annadurai அவர் தான் வந்து இருக்காரு. திருவண்ணாமலையில ஏவாவேலுவோட பையன் அவருமே வந்து போட்டியிட போறாரு, அது போன்ற தகவல்கள்லாம் ஆரம்பத்தில் வந்தது. ஆனா வந்து CN அண்ணாதுரைக்கான அந்த வாய்ப்பு அப்படின்றது தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. அவருக்கு தான் திருவண்ணாமலை ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்னு அவருக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு 90% அவருக்கு தான் சீட்டு அப்படின்ற அளவுல தான் திருவண்ணாமலையில் இருக்கு.
அந்த லோக்கல் சப்போர்ட் அந்த எம்பிக்கு இருக்குதா?
லோக்கல் சப்போர்ட் அப்படின்னு இல்லை, அவர் வந்து ஏவாவேலு அவரோட தீவிரமான ஆதரவாளர், தீவிரமான விசுவாசி தான். அவர் ஏறக்குறைய அவர் எம்பி ஆகிறதும் ஏவாவேலுவே எம்பி ஆகிற அந்த மாதிரி தான் அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அவரோட ரொம்ப மிக தீவிரமான ஆதரவாளர். அதனால திருவண்ணாமலை தொகுதியில கண்டிப்பா அவர் தான் வந்து போட்டியிடுவார்.
சரி, திருவண்ணாமலை எடுத்தா அப்படி பக்கத்துல ஆரணி வரணும். ஆரணியில யாருக்கான வாய்ப்பு?
அதுதான் ஆரணி தொகுதியுமே கூட இந்த முறை வந்து திமுக ஆரம்பத்திலே வந்து திமுக நிர்வாகிகள் வந்து இந்த முறை வந்து ஆரணி வந்து நமக்கு காங்கிரஸுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு போர்க்கொடியெல்லாம் உயர்த்தினாங்க. அதையும் தாண்டி என்னன்னா திமுக எடுத்த ஒரு சர்வேலையுமே கூட 4 தொகுதிகள் ஆரணி, திருச்சி, தேனி, கரூர் 4 தொகுதிகள் வந்து கொஞ்சம் பின்னடைவா இருக்கு, மீண்டும் அதே வேட்பாளர் போட்டிட்டா வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்தது. அந்த வகையில அது இப்படியான பல்வேறு காரணங்களால தான் ஆரணி தொகுதி இந்த முறை வந்து ஒதுக்கலை. ஏறக்குறைய சொல்லணும்னா ஆரணிக்காக தான் ஆரணி தொகுதி வேணும் அப்படின்றதுனால தான் கடலூர் தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆரணி தொகுதியில் ஏற்கனவே நம்ம பேசணும்ல, ஏவாவேலு அவரோட பையன் கம்பன் அவருக்கு தான் அந்த சீட்டு அப்படின்றது தான் வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் அப்படின்றது கம்பன் அவருக்கு தான் இருக்கு.
ஓகே. ஏற்கனவே ஆரணி தொகுதியில் இப்போ சிட்டிங் எம்பியா இருக்கிற வந்து காங்கிரஸ் கட்சி ஆள் அப்படிதானே?
விஷ்ணு பிரசாத். ஆமா, விஷ்ணு பிரசாத் இருக்காரு.
அப்படி இருக்கும்போது வந்து இப்போ காங்கிரஸுக்கு அங்கே பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு ஒரு தகவல் வருது. அப்படி இருக்கிற நேரத்தில் திமுக அதை எப்படி பாசிட்டிவாக கொண்டு போவாங்க?
ஆமா. இப்போ வந்து நீங்க பொதுவா பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ்க்கு வாய்ப்பில்லாத இடங்கள்ல வந்து திமுக கட்சி கட்டமைப்பு அப்படின்றது வந்து பலமா இருக்கும். போன முறை தேர்தல் அப்படின்றது வேற, இந்த தேர்தல் அப்படின்றது வேற. அப்புறம் அந்த எம்பியோட அந்த செயல்பாடு அப்படின்றதும் இருக்கு. கைக்கு ஓட்டு போட வேண்டாம், இல்லைன்னா இந்த இந்த கேண்டிடேட் நின்றா ஓட்டு போட வேண்டாம் அப்படின்ற மனநிலை மக்கள் கிட்ட இருக்கும்.
ஓ! அதான். ம்.
ஆமா. ஒருவேளை திமுக வருது, திமுக வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, உதயசூரியன் அது யாரோ ஒருத்தவங்க நிக்கிறாங்க. இன்னொன்னு ஏவாவேலு அவரை போன்ற இல்ல அவரோட வாரிசு அப்படின்லாம் நிற்கும் போது தொகுதிக்கு வந்து கூடுதல் கவனம் பெறும் அப்படின்னும் போது அதன் மூலமா நம்ம வாக்குகள் வாங்கலாம் அப்படின்ற விஷயங்களை அவங்க நினைப்பாங்க.
சரி, ஓகே. கள்ளக்குறிச்சி அடுத்ததா நம்ம பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரையும் திமுக சைடில் யார் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆமா. கள்ளக்குறிச்சி தொகுதியுமே நம்ம ஆரம்பத்துல பார்த்த மாதிரி விசிகா கேட்ட பொது தொகுதிகள்ல ரொம்ப முக்கியமா கள்ளக்குறிச்சி தான் இருந்தது.
மானத்தொகுதி.
கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், மயிலாடுதுறை தான் வந்து கேட்டாங்க. அதுல ரொம்பவே முக்கியமா கள்ளக்குறிச்சி தான் இருந்தது. ஆனா விசிகாவுக்கு பொது தொகுதிகள் ஒதுக்கப்படல. அந்த வகையில கள்ளக்குறிச்சியிலையுமே கௌதம சிகாமணிக்குமே கூட இந்த முறை அவர் வந்து போட்டியிடல, அது போன்ற தகவல்கள்லாம் வந்தது. நிறைய வழக்குகள், அது போன்ற அவரோட தந்தை அந்த அமைச்சர் பதவி உள்ளிட்ட விஷயங்கள். ஆனா ரீசெண்டாவே அது பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு அவருக்கு பொன்முடிக்கு. அதனால கௌதம் சிகாமணிக்கு அந்த இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது தான் அதிகமா இருக்கு.
கள்ளக்குறிச்சி பொது தொகுதியாக தான் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் விசிக வந்து அதை கேட்கிறாங்கல்ல, அதற்கான காரணமா என்ன இருக்கு?
ஆமா. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி தொகுதி இப்போ ஒவ்வொரு பாராளுமன்றத்துக்குள்ளேயும் 4, 6 சட்டமன்ற தொகுதிகள் வரும். குறைந்த சில இடத்துல கம்மியா கூட வரலாம், கூட வரலாம். ஆனா சராசரியா 6 தொகுதிகள் வரும். நீங்க கள்ளக்குறிச்சி தொகுதியில மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த பாராளுமன்றத்துக்குள்ள 4 தொகுதிகள் தனி தொகுதிகள் வருது.
ம்.
அந்த பாராளுமன்றத்துக்குள்ள வர சட்டமன்ற தொகுதிகள் 6ல 4 தொகுதி தனி தொகுதியா இருக்கு அப்படின்னும் போது விசிகா வந்து தங்களுக்கான பொதுவாகவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு தொகுதி பட்டியல் சமூக மக்கள் அதிகமா இருக்கிற தொகுதிகள் தான் வந்து தனி தொகுதியா இருக்கும் அப்படின்றதுதான் நடைமுறையா இருக்குன்றப்ப ஒரே ஒரு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வேற எந்த தொகுதிக்குள்ளேயுமே கூட ஒரே தொகுதிக்குள்ள 4 தனி தொகுதி வந்து நான் பார்க்கல.
ஆமா.
அதிகபட்சம் 2 வரும், 1 வந்து கண்டிப்பா இருக்கும். ஏதாவது ஒரு தொகுதி வந்து கண்டிப்பா இருக்கும். 2 இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு கூட நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ சிவகங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா மானாமதுரை அப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே கூட அப்படி ஒரு தொகுதி இருக்கும். ஒரு தொகுதி ராமநாதபுரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பரமக்குடி இருக்கு. இப்படி ஏதாவது திருச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கந்தர்வக்கோட்டை அப்படின்னு ஏதாவது ஒரு தொகுதி அப்படி வரும். ஆனால் வந்து 2 தொகுதி 4 தொகுதிகள் இருக்குது அப்படின்னு அது ரொம்பவே அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் அதிகமாவே இருக்கு.
ரொம்பவே அதிகமானா நான் தவறாக சொல்லலை, கண்டிப்பாக அந்த தொகுதி அப்படிதான் மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. அதில் இருப்பதுலேயும் ஒன்றும் தவறுலாம் இல்லை. பட் அது வந்து விசிகாக்கு வந்து ஒரு வாய்ப்பாக அதை வந்து நிச்சயமா ப்ளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த வாக்குகள் விழுகும் அப்படின்ற அடிப்படையில் அதை கேட்க.
கிடைச்சா அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்திருக்கும். ஆனா கௌதம சிகாமணியே திமுக நம்புது.
ஆமா, கௌதம சிகாமணிக்கே அந்த வாய்ப்பு அப்படின்றது தான்.
உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்று அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நிற்கிறவங்களை தாண்டி எப்போதுமே ஒரு புது டீம் அவங்க அடுத்தடுத்து போட்டியிடுறது அப்படின்னு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும் திமுகவில். அப்படின்னும் போது இவங்கெல்லாம் வந்து அந்த உதயநிதி அவரோட ஆதரவுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அப்படி ஒரு டீம் வந்து உருவாகியிருப்பாங்க. அதே போல் எம்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் சிகாமணி. இன்னும் நம்ம சில தொகுதிகள்லாம் பார்க்க போகிறோம். அந்த இடத்துலையுமே கூட உதயநிதிக்கான அவருக்கான அந்த சர்க்கிள் அப்படின்னு இளைஞரணின்னே வச்சுக்குவோமே, அவருக்கான சர்க்கிளை தாண்டி அது அது போன்ற விஷயங்களும் இருக்கும். ஸோ அப்படி கூட அது கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
சரி, அடுத்ததா நம்ம மேற்கு மாவட்டம் பக்கம் வருவோம். மேற்கு மாவட்டத்தில் மிக முக்கியமாக சேலம் இருக்கு. சேலம் தொகுதியை பொறுத்தவரையும் யார் வந்து திமுக சைடில் நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு?
ஆமாம், ஏறக்குறைய வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே பெரும்பாலும் வந்து நம்ம சிட்டிங் எம்பிக்கள் தான் பார்த்தோம். புதுசாக வர தொகுதியில் யார் நிற்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். சிட்டிங் எம்பியில் மாற்றம் அப்படின்றத இப்போ நம்ம இந்த தொகுதியில தான் பார்க்கிறோம். ஏற்கனவே பார்த்திபன் தேமுதிக எம்எல்ஏ இருந்தவர் திமுகவுக்கு வந்து எம்பியா ஆனார். அவருக்கு இந்த முறை இடம் இல்லை அப்படின்றது தான் வந்து சொல்லப்படுது.
அதுக்கு காரணம் ஏதாவது வச்சிருக்காங்க?
காரணம்னா பல்வேறு காரணங்கள் வந்து சொல்றாங்க. தொகுதியில் செயல்பாடு உள்ளிட்ட விஷயங்கள் பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து செல்வ கணபதி அவருக்கான வாய்ப்புகள் அப்படின்றது சேலத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் அதிமுகவில் வந்து இருந்தவர் அவர் வந்து இப்போ இளைஞரணி மாநாடுல எல்லாம் அவரோட பங்களிப்பு அப்படின்றதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு இளைஞரணி சார்ந்தவர், அவர் பேரும் வந்து அடிபட்டது. இப்படி 2-3 பேர்கள் வந்து சேலத்தில் அடிபட்டது. ரீசெண்டாக நமக்கு கிடைச்சிருக்கிற அப்டேட் படி செல்வ கணபதிக்கு வந்து அந்த இடம் உறுதியாயிருச்சு அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருது.
ஓகே. சேலத்துல தான் இந்த இவங்க திமுக சார்புல இளைஞர் அணி மாநாடும் நடத்துனாங்க.
ஆமா.
சேலத்தை ஒரு முக்கியமான ஒரு இடமா பார்க்குறாங்க. அதற்கான காரணம்னு ஏதாவது பர்டிகுலரா வச்சிருக்காங்களா?
காரணம்னா நம்ம கண்டிப்பா வந்து நம்ம சொல்லலாம். என்னன்னா கடந்த முறை பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து 11 சேலத்துல இருக்கிற 11 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் அதிமுக வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க.
சட்டப்பேரவை தொகுதி.
சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க. பாமக அதிமுக இணைந்து அதை வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்படின்னும் போது தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாற்றம் வருது, அதிகமாக வந்து ஜெயிக்கிறாங்க. அதிமுக ரொம்ப வலிமையா இருக்கிற தென் மாவட்டங்களில் கூட வந்து இந்த முறை திமுக வெற்றி பெற்றாங்க 21 தேர்தலில். ஆனால் சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியா தொகுதிகள் வந்து அதிமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அது ஒரு முக்கிய காரணமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கலாம் அப்படின்னா தருமபுரி தொகுதி எடுத்துக்கலாம். தருமபுரி தொகுதியில திமுக தரப்புல யாரு நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
ஆமாம், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சிட்டிங் எம்பிக்கள்ல இவர் நிற்கிறாரா நிற்கலையா, இல்லை இந்த டைம் இவர் கண்டிப்பாக இடம் இல்லை அப்படின்லாம் வந்த பேர்கள்ல செந்தில்குமார், தருமபுரி எம்பி செந்தில்குமார் அவரோட பேரும் ஒன்று. அவர் வந்து இந்த முறை போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே குறைவு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு வேளை 50-50 அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதற்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப கண்டிப்பாக அவருக்கு சீட்டு அப்படி போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா செந்தில்குமாருக்கு சீட்டு அப்படின்றது ஓரளவுக்கு அந்த இதெல்லாம் அடிபட ஆரம்பிச்சிருச்சு. யார் நிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த விஷயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அங்கே அன்புமணி போட்டிக்கிட்டாரு.
ஸோ ஆனால் இந்த முறை வந்து செந்தில்குமார் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆ மணி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த முறை வந்து தருமபுரியில போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கதா நமக்கு வந்து தகவல்கள் வருது.
ஓகே. கடந்த முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா தருமபுரி தொகுதியில் அன்புமணி ராமதாஸை எதிர்த்து போட்டியிட்டு செந்தில்குமார் ஜெயிக்கிறாரு. ட்விட்டரில் கூட தொடர்ச்சியாக அவர் வந்து நிறைய ட்வீட் போடுவார், நிறைய இடங்களில் ஹெல்ப் பண்ணுவார். அது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கிற நேரத்தில் திமுக ஏன் வந்து செந்தில்குமாருக்கான வாய்ப்பை வந்து மறுக்கிறாங்க? அதுக்கான ஏதாவது ரீசன் வச்சிருக்காங்க?
ஆமா. இப்ப ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து நமக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கலாம், நமக்கு வந்து ஒரு கொள்கைகள் இருக்கலாம், அதுல வந்து நம்ம வீரியமிக்கவராக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா வந்து நம்ம ஒரு கட்சி சார்ந்து இயங்கும் போது கட்சிக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அது நாடாளுமன்றமாகட்டும், இல்லை பொது இடங்களாகட்டும், எங்கேயா இருக்கட்டும், ஒரு பூஜை நடக்கிற இடத்துல போயிட்டு அது போன்ற விஷயங்கள் இங்கே பண்ணலாமா, அரசு விழாக்கள் அப்படின்னு ஏன்னா திமுகவுக்கு அப்படி ஒரு கொள்கை கூட இருக்கலாம். திமுகவில் இருக்கவங்க கடவுள் மறுப்பை சிலர் வந்து பின்பற்றலாம் அப்படி கூட இருக்கலாம். ஆனால் ஒரு அரசுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இதாகும், பின்னடைவை தரும், திமுக கட்சிக்கு அதுக்கு பின்னடைவு தரும் அப்படின்ற மாதிரி கருதுவாங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் தான் அவரோட அதாவது கட்சி நினைக்கிறதையும் தாண்டி சில விஷயங்கள் செய்யறது, கட்சி நினைக்கிறதையும் தாண்டி சில கருத்துக்கள் சொல்றது அப்படின்றது கூட அவருக்கு ஒரு பின்னடைவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஓகே. அடுத்ததாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கோவை மிக முக்கியமான ஒரு தொகுதியாக கோவை இருக்குது.
ஆமா
பாஜகவுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கப்படுது. அதனால கோவை வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா திமுக தரப்புல இருந்து?
ஆமா. கோவையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி கமலஹாசன் வந்து அங்கே நிற்க போறாரு, அதெல்லாம் அதிகமாக அடிபட்டது. அப்புறம் சிபிஎம்க்கு கமலஹாசன் நிற்கவும் இல்லை, ஆனால் சிபிஎம்க்கும் அந்த தொகுதி வந்து கொடுக்காம இருந்தாங்க. சிபிஎம்க்குமே சிபிஎம் வந்து உறுதியாக நின்றாங்க. கடைசியில் சிபிஎம்க்கு அது பதிலாக திண்டுக்கல் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை திமுக அங்கே வந்து கண்டிப்பாக போட்டியிடணும் அப்படின்றதுல ரொம்பவே வந்து உறுதியாக இருந்த தொகுதிகளில் வந்து கோவையும் வந்து ஒன்று. காங்கிரஸ் கூட கோவை ஒதுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள்லாம் கூட வந்தது. ஆனால் இந்த முறை வந்து திமுக தான் இங்கே போட்டிடுறாங்க அப்படின்னா கோவை ஆப்வியஸாக வந்து திமுக தான் போட்டிடுறாங்க. டாக்டர் மகேந்திரன் அவருக்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்கிறதா வந்து பார்க்கப்படுது. கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர்ல வந்து போட்டிட்டு இருக்காரு. அந்த வகையில் அவர் அந்த கணிசமான வாக்குகளை எல்லாம் வாங்கினாரு. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவுண்டர் பெல்ட்டாக இருக்கிறதுனால கவுண்டர் வேட்பாளர் தான் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் வந்து உண்டு, பொதுவாக வந்து பேசப்படுவது உண்டு. மகேந்திரன் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர் இல்லை. அதிமுக பாஜக கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தரை இறக்கும்போது கவுண்டர் ஒருத்தரை இறக்குனாதான் வந்து சரியா வந்து ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம், அது போன்ற கருத்துக்களும் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் டாக்டர் கோகுல் அவரோட பொங்கலூர் பழனிசாமி முன்னாள் அமைச்சர் அவரோட உறவினர், அவர் பேரும் கூட அடிபட்டது. அப்படி ஒரு சில பெயர்கள்லாம் அடிபட்டதான். ஆனால் வந்து ரீசெண்டாக நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி கண்டிப்பாக வந்து மகேந்திரன் தான் போட்டியிடுறாரு அப்படின்ற தகவல்கள் தான் வந்து நமக்கு வருது.
ஓகே. மக்கள் நீதி மையத்தில் மகேந்திரன் அவர்கள் இருக்கும்போதே அவருக்கு தனி செல்வாக்கா ஓரளவுக்கு நல்ல ஓட்டு கிடைச்சிது.
ஆமா ஆமா
நிச்சயமா அப்போ அவருக்குன்னும் தனி செல்வாக்கு அந்த தொகுதியில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் தானே?
ஆமா. அவருக்குன்னு தனி செல்வாக்கு அப்படின்றத தாண்டி நீங்க மக்கள் நீதி மய்யம்க்கு விழுந்த வாக்குகள் மகேந்திரனுக்கு விழுந்தது ஒரு மாற்றம் அப்படின்ற வகையில கமலஹாசனுக்கான வாக்குகளும் அதுல இருக்கு. அது மகேந்திரனுக்கான வாக்குகளை மட்டும் நம்ம கண்டிப்பா பார்க்க முடியாதுன்னு வச்சுங்களேன். ஆனா வந்து அது வந்து ஆனால் மகேந்திரன் திமுக சார்பில் போட்டியிடும் போது அது வந்து ஒரு கூடுதல் பலமாக தான் வந்து இருக்கும். நம்ம பேசின மாதிரி சமூகத்தை தாண்டி திமுக வேட்பாளராக நிற்கிறாரு அப்படின்ற விஷயம் இருக்கு. இன்னொன்று, அதிமுக பாஜக இருவரும் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்களை நிறுத்துறாங்க, இருவருமே கணிசமாக வாக்குகளை பிரிப்பாங்க அப்படின்னும் போதும் அங்கே யார் போட்டியிட்டாலுமே வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்கும் பட்சத்தில் மகேந்திரனுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்கப்படுது.
சரி, கோவையை தொடர்ந்து அப்படி பொள்ளாச்சி பக்கம் வருவோம். பொள்ளாச்சியில் யார் வந்து டிஎம்கே சைடில்?
ஆமாம், பொள்ளாச்சியிலையுமே வந்து கடந்த முறை சிட்டிங் எம்பியான சண்முக சுந்தரம் அவருக்கு வந்து சீட்டு உறுதி அப்படின்ற தகவல்கள் தான் வருது. நடுவில் வந்து பல பெயர்கள் மாறுனுச்சு, வேற ஒருத்தவங்க நிற்க போறாங்க அப்படி பல்வேறு பெயர்கள், பொள்ளாச்சியோட மாவட்ட செயலாளர் பேர் அடிபட்டுச்சு, திமுக மாவட்ட செயலாளர், அப்படி பலரின் பேர்கள் அடிபட்டது. கடைசி நேரத்துலையுமே ரொம்பவே ஆக்டிவா சண்முக சுந்தரம் அவர் வந்து வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் கே நேரு அவருக்குமே உள்ள ஒரு ஆதரவு வட்டத்துல உள்ளவர் தான். அந்த வகையில் சண்முக சுந்தரம் அவரோட சீட்டு அப்படின்றதும் ரொம்பவே உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக தான் இருக்கு.
ஓகே. அப்படி பொள்ளாச்சியை தாண்டினா அப்படி நீலகிரி பக்கம் வருவோம். மிக முக்கியமான தொகுதி, தனி தொகுதி. நிச்சயமா யார் முக்கிய வேட்பாளர் தான்?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி ராசா தான் போட்டியிடுவாரு.
ராசா.
ஆமா, நீலகிரியில வந்து எல்முருகன்லாம் போட்டியிட்டேன்லாம் சொல்லியிருந்தாரு ராசாவை எதிர்த்து. ஆனா வந்து அதிமுக கூட்டணி பிரிந்ததால இல்ல வேறு சில காரணங்களா என்னன்னு தெரியல, அவர் வந்து போட்டியிடுறதுல இருந்து பின்வாங்கினாரு. நீலகிரி வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் ஆ ராசா அவருக்கு தான் வந்து ஒதுக்கப்படும்.
சரி, இதில் நான் இன்னொரு முக்கியமான கேள்வியை வைக்கிறேன். ஏன்னா எல்முருகன் போட்டியிடுறதா கடந்த ஒரு 3 வருடமாக பாஜக தொடர்ச்சியாக அந்த தொகுதியை கையில் எடுத்து வேலை பார்த்ததா ஒரு தகவல் வந்துச்சு. உண்மையிலே ராசா நின்னா வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதாவது என்னன்னா, நீங்க நீலகிரி அந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக அப்படின்ற கட்சியுமே தாண்டி கூட ராசா வந்து லோக்கல் அந்த கட்சி நிர்வாகிகள் லோக்கல்ல உள்ள மக்களோட ரொம்பவே வந்து எப்போதுமே வந்து ஒரு இணக்கமா இருக்க சூழல் அப்படின்னு தான் வந்து இருக்கு எல்லோருமே. இன்னொன்று, அங்க நீங்க மற்ற கட்சிகள்ல ஒரு பெரிய தலைவரா நமக்கு யாராவது ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அப்படி மற்ற தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் இருப்பாங்க. ஆனா நீலகிரியில அப்படி நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெயர் சொல்லிக் கொள்ளும்படி பெரிய அளவுல தலைவர்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. நான் சொல்றது ராசா அந்த மாதிரி சொல்றேன். அப்படின்ற போது அவர் தான் அங்கே ஒரு பெரிய ஒரு ஆளுமையாகவும் அந்த தொகுதியில இருக்காரு. அது ஒரு முக்கிய காரணமா வந்து நிச்சயமா இருக்கும்.
சரி, ஓகே. நீலகிரியை தொடர்ந்து நம்ம அடுத்ததாக வந்து ஈரோடு தொகுதியை பார்க்கலாம். ஈரோடு தொகுதியில் திமுக தரப்பில் யார் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
ஈரோட்டில் வந்து கடந்த முறை திமுக கூட்டணியில வந்து மதிமுக தான் போட்டிட்டாங்க. கணேசமூர்த்தி வந்து எம்பியாக வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை திருச்சி தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வகையில் ஈரோட்டில் வந்து பிரகாஷ், இளைஞரணியை சேர்ந்த பிரகாஷ் அவருக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே பிரகாசமா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா தொகுதி மாறி புது தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது கூட பல பெயர்கள் பல தொகுதிகள் அடிபட்டது. ஆனால் ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே உறுதியாக வந்த பேர் அப்படின்றது பிரகாஷோட பேராக தான் இருக்கு. அதனால அவருக்குமே அந்த சீட் அப்படின்றது கன்ஃபார்மாக தான் பார்க்கப்படும்.
ஓகே. ஈரோடு தொகுதியை பொறுத்தவரையும் மதிமுகவுல இருந்து மறுபடியும் திமுகவுக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் ஏதாவது வச்சிருக்காங்களா?
இதற்கான காரணம் அப்படின்னா நீங்க மதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து விருதுநகர் தொகுதி எங்களுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் எளிமையாக வெற்றி பெறுற ஒரு தொகுதியை தரணும் அப்படின்றதான் மதிமுகவோட ஒரு கோரிக்கையாக இருந்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விருதுநகர் வந்து காங்கிரஸ் மாணிக்கம் தாகூருக்கு வந்து ஒதுக்கப்பட்டது. ரொம்பவே அது ஒரு ஸ்ட்ராங்கான சீட். அவர் ராகுல் கூட ரொம்பவே நெருக்கமானவர். காங்கிரஸோட தெலுங்கானா மாநில பொறுப்பாளர் அப்படின்னு அவர் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல இருக்கவர். அந்த வகையில தான் அவங்களுக்கு வந்து திருச்சி அப்படின்றது வந்து ஒதுக்கப்பட்டது. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல தான் கணேசமூர்த்தி வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. திருச்சி அப்படின்னும் போது அவங்க தனி சின்னத்துல, ஏன்னா 2004 மதிமுக வந்து திருச்சியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எல் கணேசன் எம்பியா தேர்வு பெற்றிருக்காரு. அதனால திருச்சி சாதகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்க்கிறாங்க. அதனாலதான் வந்து ஈரோடு தொகுதி வந்து போனது. இன்னொரு ஒரு காரணம் அப்படின்னு நம்ம கூடுதலாகவே பார்த்தோம்னா, துரை வைகோவை போட்டியிட வைக்கணும் அப்படின்றதும் ஒரு விஷயம் இருக்கு. கணேசமூர்த்தின்ற போது ஈரோடு வந்து ஒரு சாதகமா இருக்கு. அவர் ஏற்கனவே பழனின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு நாடாளுமன்ற தொகுதியா இருக்கும்போது அதுல கூட போட்டிட்டு எம்பியா இருந்திருக்காரு. அவர் அந்த இடத்துல அந்த கொங்கு வட்டாரம், ஆனா துரை வைகோவுக்கும் அந்த இடம் வந்து எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்ப துரை வைகோவை போட்டியிட வைக்கணும்னா நம்ம வந்து ஈரோட்டை விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும்
அப்படிங்கிறதுனால அந்த முடிவு எடுத்துட்டாங்க.
ஆமா, இன்னொன்னு இளைஞரணி, திமுக இளைஞரணிக்கு வந்து ஒரு இடம் கொடுக்கறதுல பிரகாஷ்க்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல உதயநிதி ரொம்பவே தீவிரமா இருந்ததாகவும் நமக்கு தகவல்கள் வந்து.
சரி, அடுத்ததாக நம்ம பெரம்பலூர் தொகுதியை எடுத்துக்கலாம். பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரையும் இப்போ சிட்டிங் எம்பியா வந்து பாரிவேந்தர் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து இந்த முறை வந்து பாஜக கூட்டணிக்கு போயிருக்கிறாங்க. அதனால திமுக தரப்புல யார் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
திமுக தரப்புல யார் நிறுத்தப்படுவதற்குன்ற கேள்வி அப்படின்றதுக்கு முன்பே வந்து நீங்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில கனிமொழி அவங்களுக்கு வந்து யாருமே வேற விருப்ப மனுன்றது தாக்கல் செய்யல. ஒரே நபர் கனிமொழி தான் பண்ணியிருந்தாங்க. அதையும் தாண்டி நம்ம தயாநிதி மாறன் கூட கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தோம். பெரம்பலூர்லையும் அருண் நேருவை தவிர யாருமே விருப்ப மனுலாம் வந்து தாக்கலே செய்யல. அந்த வகையில கே நேரு அவரோட பையன் அருண் நேரு தான் வந்து வேட்பாளர் அப்படின்றது 100 இல்லை 200% உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஓகே, அருண் நேரு வந்து இது முத முறையாக போட்டியிடுறாங்களா?
ஆமா, முதன்முறையா போட்டிடுறாங்க. அவர் MS அப்படின்றத வந்து படிச்சிருக்காரு. அவருமே கூட ஒரு தீவிர அரசியல் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் ஒதுங்கி இருந்த நபர் தான். கே நேரு மாநில அளவு பொறுப்புல முதன்மை செயலாளராக வந்த பிறகுதான் அருண் நேரு வந்து அந்த மாவட்டத்துல வந்து டெவலப் பண்றதுக்கான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து அவர் வந்து பெரம்பலூர்ல போட்டியிடுறாரு.
சரி, இப்போ நேரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சியில தான் அவர் வந்து ஒரு பெரிய வெயிட்டான கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு எதுக்காக அவங்க வந்து பெரம்பலூர் தொகுதியை சூஸ் பண்ணணும்?
ஆமா, நீங்க திருச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அன்பில் மகேஷ் இருக்காரு, திருச்சி சிவாவோட ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்க. அப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அரசியல்ல வந்து எதுவும் நடக்கலாம். வெளியில கட்சியினரை வந்து சமாளிப்பதை விட உட்கட்சியில சமாளிக்கிறது தான் வந்து பெரிய விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி இவர் திருச்சியில எம்பியாவே வெற்றி பெற்றுட்டாலும் கூட இவர் வந்து ஒரு பதாகை அடிக்கிறாரு, ஒரு போஸ்ட் அடிக்கிறாருன்னா மேல அன்பில் மகேஷ் பேரும் போடணும்.
உட்கட்சி மோதல்.
ஆமா, இந்த பக்கம் அன்பில் மகேஷ் பேரும் குறிப்பிட்டு தான் போடணும், திருச்சி சிவா பேரையும் போட்டு தான் ஆகணும். அப்படின்னும் போது பெரம்பலூர் அப்படின்னும் போது நம்ம தனி ஒரு ராஜ்யமா இருக்கலாம். அதை விட பெரம்பலூர் தொகுதியில கடந்த முறை வந்து இந்திய ஜனநாயக கட்சியோட வேட்பாளர் என்ற பாரிவேந்தர் அவருக்குமே அந்த வேலை செய்த அனுபவம் அப்படின்றதும் கூட நேரு அவருக்கு வந்து உண்டு. அதனால பெரம்பலூர் தொகுதி ரொம்பவே ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி நேரு வந்து விரும்புறாரு.
அடுத்ததா நம்ம தஞ்சை தொகுதியை எடுத்துக்கலாம். தஞ்சை தொகுதியில யார் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
ஆமா, தஞ்சையுமே கூட வந்து நிறைய டிஸ்கஷன்ல போன ஒரு தொகுதி தான். பழனிமாணிக்கம் அவருக்கு வந்து இடம் இல்லை அப்படின்ற தகவல்கள்லாம் வந்தது. துணை மேயரா இருக்கிற அஞ்சுகம் பூபதி அவங்களுக்குமே வந்து இடம் கொடுக்கப்படலாம் அது போன்ற தகவல்களும் வந்தது. இன்னமுமே கூட அவங்களுக்கான வாய்ப்பு முழுமையா போயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா பழனி மாணிக்கத்துக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால அவர் வேட்பாளராக வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது.
ஓகே, நெக்ஸ்ட் ஓகே, அடுத்ததா நம்ம தென்காசி தொகுதி எடுத்துக்கலாம். தென்காசி தொகுதியில யாருக்கு வாய்ப்பு அதிகம்?
தென்காசி தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட ஏற்கனவே கடந்த முறை சிட்டிங் எம்பியா வந்து தனுஷ்குமார் தான் இருக்காரு. இளைஞரணி சார்பா இந்த முறையுமே அவருக்கான வாய்ப்புகள் வந்து நன்றாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதையும் தாண்டி பெண் வேட்பாளர் அப்படின்ற வகையில முத்துச்செல்வி அப்படின்றவங்களை கூட அங்கே கேண்டிடேட்டா நிறுத்துவதற்கான வாய்ப்புகளா வருது இருப்பதாக சொல்றாங்க. ஆனா KKSSR பொறுப்பு அமைச்சராக இருக்கிற KSR Ramachandran வந்து மீண்டும் தனுஷ்குமார் தான் எம்பியா வரணும் அப்படின்றதான் அவரோட விருப்பமாகவும் இருக்கு. அதனால தனுஷ்குமாருக்கான வாய்ப்புகள் அப்படின்றதான் அதிகமா இருக்குதான்.
ஓகே, பெண் வேட்பாளர்கள்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. இந்த முறை திமுகவில் எத்தனை பெண் வேட்பாளர்கள் இருக்காங்க?
இந்த முறை வந்து கனிமொழி அவங்க போட்டியிடுவாங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிடுவாங்க.
ஒருவேளை தென்காசியில இருக்கா?
ஆமா, தென்காசியில வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. நம்ம தஞ்சை கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். ஒருவேளை பெண் வேட்பாளர்கள் அதிகமா வேணும் அப்படின்னு இறக்கணும்னு நினைத்தால் பழனி மாணிக்கத்துக்கு பதில் அவங்க அஞ்சுகம் பூபதி அவங்களுக்கு கூட கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருப்பதாக தான் பார்க்கப்படுது.
சரி, ஓகே. அடுத்ததா நாங்க ரொம்ப முக்கியமான தொகுதி எங்க தொகுதி, அதாவது எங்க தொகுதிங்க?
அதனால வந்து இந்த தொகுதிக்கு வந்து யார் வேட்பாளராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல, தூத்துக்குடி தொகுதிங்க.
அதான் நீங்களே சொல்லிடுங்க.
தூத்துக்குடி தொகுதியில வேற யார் விருப்ப மனுவே யாரும் கொடுக்கலன்னு சொல்றாங்க.
கொடுக்கல. ஆமா
கனிமொழி அவர்கள் தான் மீண்டும் போட்டியா?
ஆமா, கனிமொழி தான் மீண்டும் போட்டியிடுறாங்க.
ஆ ஆ
வெள்ளம் இது போன்ற விஷயங்கள் வந்தபோது அவங்க போட்டியிடல, நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அது போன்ற கருத்துக்கள்லாம் வந்து வந்தது. ஆனா வந்து கனிமொழி அவங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதுதான் ரொம்பவே அதிகமா இருக்கு.
எழுதி வச்சாச்சு அப்படியா?
ஆமா,
ஓகே, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அதை பத்தி ஏதாவது?
வெற்றி வாய்ப்பு நம்ம வந்து கண்டிப்பா பிரகாசமா தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதிமுகவும் தனிச்சு நிற்பாங்க, பாஜகவும் நிற்கிறாங்கன்ற போது பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் நிற்கிறதாகவும் ஒரு தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் அப்படி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நின்றாங்கன்னா அவங்க கணிசமான வாக்குகளை வந்து பிரிப்பாங்க. அப்படின்னும் போது திமுகக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஓகே, நம்ம கடைசியா நம்ம தேனி தொகுதிக்கு வரலாம்.
ஆமா
தேனி தொகுதியில யாரு திமுக தரப்புல நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
ஆமா, தேனிக்குமே வந்து ரொம்ப அதிகமான டிஸ்கஷன் வந்து போனது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா தேனியுமே கூட கொஞ்சம் உட்கட்சி பிரச்சனைகள் நிறைந்த ஒரு இடமா தான் இருக்கு. ஒரு புறம் கம்பம் ராமகிருஷ்ணன் அவரு தரப்பு, இன்னொரு பக்கம் தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படின்றது ஒரு மாதிரி மிக அதிகமாகவே உட்கட்சி பிரச்சனைகள் போயிட்டு இருந்த விஷயங்கள், KN Nehru panchayat அப்படி இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருந்த ஒரு இடம்தான். இப்போதும் கூட இவங்க சார்பாக வேட்பாளர் நிறுத்தினா அவங்க தோற்கடிச்சிருவாங்க அது போன்ற கருத்துக்கள்லாம் வந்து வந்தது. கம்பம் செல்வேந்திரன் அவர் கூட போட்டியிடுவதற்கான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. JM Basheer அதிமுகவோட மாநில சிறுபான்மை அணி துணை செயலாளராக இருந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடமிட்டு கூட ஒருத்தர் நடிச்சிருப்பார், நீங்க கூட பார்த்திருப்பீங்க. ஜேஎம் பசீர்னு ஒருத்தர் அதிமுகவில் உள்ளவர், அவருக்கு கூட வாய்ப்பு, அவர் தான் விருப்ப மனு செஞ்சிருந்தார், அவருக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. கடைசியாக நமக்கு ரொம்ப ரீசெண்டாக வந்த தகவல் என்னன்னா, இல்ல தங்கத்தமிழ் செல்வன் தான் போட்டியிட போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வருது. காரணம், தேனியில இந்த முறை டிடிவி தினகரன் போட்டியிடுறாரு. அது வந்து ரொம்பவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ரவீந்திரநாத் போட்டியிடல. அந்த வகையில டிடிவி தினகரனுக்கு நம்ம வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்ற வகையில அந்த சமூகத்தை சேர்ந்த, முக்குலத்து சமூகத்தை சேர்ந்த ஒருவர் நின்றாதான் சரியா இருக்கும். ஒரு சிறுபான்மையினரோ இல்லை வேறு எதுவும் சமூகத்தை சேர்ந்தவர்களோ நின்றா கண்டிப்பா வந்து வெற்றி வாய்ப்பு போறதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற வகையில தங்கத்தமிழ் செல்வனுக்கான இடமும் ரொம்பவே உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக தான் இருக்கிறது. அவர் ஆதரவாளர்கள் வந்து வெற்றி வேட்பாளர்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பிரச்சாரங்களையும் கூட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது.
இன்றைய எலெக்ஷன் டாக்ஸ் 2024 நிகழ்ச்சியில் நாம் திமுக வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் நிலவரத்தை பார்த்தோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.